புதுச்சேரி ஆளுகின்ற என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணி அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக புதுச்சேரி மாநிலத்திலே தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவோம், மூடி கிடக்கிற மில்லை திறப்போம், வேலைவாய்ப்பை கொடுப்போம் என்று சொல்லிவிட்டு இதுவரையும் அதற்கான நடவடிக்கை இல்லை. ஆறுகளை திறக்கிறத தவிர, மதுபான தொழிற்சாலைகளை திறக்கிறத தவிர வேற எந்த வேலையும் அவங்க செய்யறதில்லை. புதுச்சேரி வளராமல் Best புதுச்சேரி என்றது Worst புதுச்சேரியாக இருக்குது. சென்டர் ஆஃப் இந்தியா கம்யூனிஸ்ட் கட்சி நூற்றி ஐம்பத்தோரு தொகுதிகளிலே போட்டியிடுகிறது. புதுச்சேரியிலும் எஸ்யூசிஐ கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிடுகிறது. நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியுடைய மக்கள் விரோத ஆட்சியை எதிர்த்தும் மதவெறி ஆட்சியை எதிர்த்தும் தொடர்ந்து இயக்கங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல இந்திய நாட்டில் நிலவக்கூடிய தற்போதைய நெருக்கடிகளுக்கெல்லாம் காரணம் ஏற்கனவே ஆண்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தவறான கொள்கையின் விளைவாகத்தான் இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி கார்ப்பரேட் அரசியலை உயர்த்தி பிடித்திருக்கிறது. கார்ப்பரேட் அரசியலை முதலில் துவக்கி வைத்தது காங்கிரஸ் கட்சி. அதனுடைய கொடுமையில் இன்னும் உச்சபட்சத்தில் இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியிலே. இதை எதிர்த்து, இந்த கார்ப்பரேட் அரசியலை எதிர்த்து ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக எஸ்யூசிஐ கம்யூனிஸ்ட் கட்சி நாடு முழுவதும் மக்களை திரட்டி போராடுகிறது. சமரசமின்றி, எந்தவித சமரசமின்றி கம்யூனிஸ்ட் கட்சிகளிலே நூற்றி ஐம்பத்தோரு நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடக்கூடிய கட்சியாக இருக்கிறது. புதுச்சேரியிலும் போட்டியிடுகிறோம். புதுச்சேரியில மரியாதைக்குரிய தோழர் சங்கரன், மூத்த வழக்கறிஞர், மூன்று முறை சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்தவர். கடந்த நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக புதுச்சேரி தொழிலாளி வர்க்கத்திற்காகவும் மக்களுக்காகவும் வீதியில் நின்று போராடியவர். அவருடைய அந்த மதிப்பிற்குரிய தோழர் சங்கரன் அவர்களை வேட்பாளராக எஸ்யூசிஐ கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நிறுத்தியுள்ளோம். அவரை புதுச்சேரி மக்கள் ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். புதுச்சேரி ஆளுகின்ற என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கூட்டணி அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக புதுச்சேரி மாநிலத்திலே தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவோம், மூடி கிடக்கிற மில்லை திறப்போம், வேலைவாய்ப்பை கொடுப்போம் என்று சொல்லிவிட்டு இதுவரையும் அதற்கான நடவடிக்கை இல்லை. ஆறுகளை திறக்கிறத தவிர, மதுபான தொழிற்சாலைகளை திறக்கிறத தவிர வேற எந்த வேலையும் அவங்க செய்யறதில்லை. புதுச்சேரி வளராமல் Best புதுச்சேரி என்றது Worst புதுச்சேரியாக இருக்குது. இதையெல்லாம் மாற்றுவதற்கான ஒரு மா மாற்றத்தை உருவாக்குவதற்காக எஸ்யூசிஐ கம்யூனிஸ்ட் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறது. எங்களை ஆதரிக்க வேண்டும், தோழர் சங்கரன் அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். புதுச்சேரி மக்கள் உழைப்பாளி மக்களுடைய கோரிக்கைகளுக்கு குரல் கொடுக்க எஸ்யூசிஐ கம்யூனிஸ்ட் கட்சியை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.